அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மூளை ஃப்ரை, கோட் பிரெயின் இருக்குல்ல, அந்த ஃப்ரை தான். கோட் பிரெயினை ரெண்டு விதமாக செய்வாங்க. அதில் நான் எனக்கு பிடிச்ச மெத்தடை, நான் வீட்டில் எப்போதும் செய்கிற மெத்தடை, அதை தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ரெண்டு மெத்தடாக செய்வாங்கன்னு சொன்னேன்ல. ஒன்று எப்படின்னா, பிரெயின் வந்துட்டு நல்லா சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து அதில் உள்ள நரம்பெல்லாம் எடுத்துட்டு அது ஒரு விதமாக செய்வாங்க. இன்னொரு விதம் இப்போ நான் எப்படி கழுவி வச்சுருக்கேன்னா, நல்லா ஒரு பத்து அலசு தண்ணியில் அலசிட்டு அதில் உள்ள சின்ன சின்ன நரம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சுடுதண்ணியில் போட்டு அவிச்சு செய்கிறத விட மட்டன் எப்படி அஞ்சாறு டைம் வாஷ் பண்ணுவோம், அது மாதிரி இந்த பிரெயினை வந்துட்டு ஒரு பத்து தடவை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணால் க்ளீனாக ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மசாலாஸ் வந்துட்டு ரொம்ப பேசிக் சிம்பிளான மசாலாஸ். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டு மூளை, ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் தேவையான அளவு எண்ணெய். நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வீட்டில் என்ன சமைப்பீங்களோ அந்த எண்ணெய் தேவையான அளவு எடுத்துங்க. ஏன்னா நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் மைல்டாக கசக்கும், எனக்கு பழகிடுச்சு, அதனால் நான் நல்லெண்ணெயே எடுத்திருக்கேன். நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு எடுத்து போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏன் ஃபஸ்ட்டு போடுறோன்னா, அப்போ தான் அது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு மசாலா நல்லா டேஸ்ட்டாக வரும். மசாலாவும் நிறைய கிடைக்கும். நம்ம ரைஸில் எல்லாம் பெரட்டி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா எண்ணெயில் வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா இதுதான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ எல்லா மசாலாவையும் ஒன்றாவே ஆட் பண்ணிடலாம். தனித்தனியாக போட்டுக்கிட்டு இருக்கணும்லாம் இல்லை. எல்லா மசாலாவையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மசாலா நல்லா எண்ணெயில் பொரியறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அதோட ரா ஸ்மெல்லாம் போய் நமக்கு நல்ல மசாலா ஸ்மெல் வரும், இஞ்சி பூண்டோட கலந்து. இப்போ நம்ம வந்து பிரெயின் அந்த ஆட்டு மூளையை அப்படியே அதுக்குள்ளே போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு, ஒரு மாதிரி உடச்சி விட்டு கிளறி விடணும். பிரெயின் ஃப்ரை சீக்கிரமாக வெந்துடும். அதனால நம்ம நல்லா இதை உடச்சி விட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே வந்து வேக வைக்கணும். தண்ணி ஊற்றணும்லாம் அவசியம் இல்லை. நல்லா உடச்சி விட்டுட்டு கிளறி விட்டு மூடி போட்டு வைக்க வேண்டியது தான். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வச்சுருந்தா போதும். ஏன்னா இது சீக்கிரமாக வெந்துடும். அதுவும் மண் சட்டிக்கு இன்னும் நல்லா வெந்துடும். டூ மினிட்ஸ் கழித்து நான் திருப்பி போடுறதுக்காக எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கிளறி விட்டு திரும்ப ஒரு Two minutes or three minutes வந்துட்டு மூடி போட்டு வேக வைக்கணும். அதே எண்ணெயிலே தான் வேகணும், தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா வெந்து பொரிஞ்சிருக்கு பாருங்கள். மசாலாவும் நல்லா மொறுமொறுன்னு பொரிஞ்சு மூளையும் வந்துட்டு நல்லா வெந்திருக்கு. அதோட சாஃப்ட்னஸ் மாறக்கூடாது, இல்லைன்னா கருவாடாட்டம் ரொம்ப காஞ்சி போன மாதிரி ஆகிடும். இது மாதிரி நல்லா வேக வச்சும் இருக்கணும், அதே நேரத்தில் அதோட சாஃப்ட்னஸ் மாறாமலும் இருக்கணும். இப்போ நம்மளோட பிரெயின் ஃப்ரை ஆட்டு மூளை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இதில் லைட்டாக லெமன் புழிஞ்சிக்கலாம், கொத்தமல்லி வேணால் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூடாக இருக்குது. நான் எடுத்து பார்க்குறேன், எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.